வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில சிறப்பு செய்திகளுடன். அதில் இன்றைக்கி பார்க்குறது மயான, அதாவது சுடுகாட்டில் இருக்கிற மண்ணை எடுத்துகிட்டு வந்து அந்த மண்ணால் கட்டப்பட்ட கோயில் ஒன்று நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அதாவது பொள்ளாச்சியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஆனைமலை, அங்கே அருள்மிகு மாசாணியம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே பதினேழு அடி நீளத்தில் அம்மன் படுத்த நிலையில் வான் நோக்கி பார்வையை செலுத்தபடி அருள் பாலிக்கிறார். இங்கே இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தா, நீதிக்கல்னு ஒரு கல் இருக்குது. பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேற, குறிப்பாக தனக்கு ஏற்பட்ட அநீதியை தட்டி கேட்டும் அந்த குறைகளை போக்கும் பொருட்டு சிவப்பு மிளகாய் வற்றலை அரைத்து இந்த கல் மேல் பூசி விட்டு போகிறார்கள். அப்படி அவங்க அரைச்சி பூசுறதுக்கு வசதியாக அங்கே ஒரு அம்மிக்கல்லும் பக்கத்துலேயே வச்சுருக்கிறாங்க. இதில் இந்த மாதிரி மிளகாயை அரைத்து பூசும்போது அவர்கள் கேட்டது கிடைக்கிறது என்று சொல்லப்படுகிறது. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.